சாமியெல்லாம் கீழவே ஈரோடு மட்டீசு மாடு துருச்சி ஈரோடு நாடு ஈரோடு வைக்கணும்ல குறிஞ்சி போட்டு வைப்பேன். குறிஞ்சி மேலேறி இங்கே ஏட்டாட்டம் மாழைதே நான் சீதே மகளிந்த எடையே செய்க்கும்னு ஏட்டாட்டம் வெல்லும்னு சீதே மாலை இருந்தேன். இன்னைக்கு எடையே செய்கிறையே ஏட்டாட்டம் வெஞ்சு ஏட்டாட்டம் வெல்லுறையே நான் சீதே மஞ்செடிஞ்சு சீதே மகந்து நின்னேன். வளர்த்து தரிசி எல்லாம் வளர்த்த மாமாதவல்லா இதெல்லாம் கூடை கொடுத்து வேம்பை வளர்த்தினது. சீராச பாலனுக்கு மிக கொடுத்தோ நன்முகிறா அழிக்கப்பட்டு மங்காத வேசனப்பட்டு மங்கரனே இந்தளத்தாரஞ்சகள வலுறப்பு மத்தகள நம்ம மனஞ்செடுஞ்சே மயிரி எம்மல் நின்னே. சீதையோடுங்க நீர் சீதையோடுங்க நீர் சில மலையே போய் பாயி சில மலை செட்டி பண்ணே சீரவே சிலவே வேதத்தெடுப்பே சிறு சிறப்பு போட்டெடுப்பே. இந்த சிலவு விளையாடு சில விளையாடு சிறே உரதிரையே மாலை கந்த பரோ அதே வடந்திருக்கு வைக்க நீருக்கு பாறைக்கடி இங்க வந்து பத்து லட்சம் பச்சைக்கிளி பாகி குறையும் பாகி குறையும் பத்தாய் பறந்திருமே படி கிடங்க சென்றிடுமே நான் பாகியம்மா சோது நின்னேன். வளர்த்திருக்கு வளவு நடை செய்திருக்கு தாய் மதிய பூமெத்தையிலே மயக்குறக்கும் என்றிருந்தே வளவா வளச்சிருக்கு வளவு நடை ஓட்டிருக்கு வளவு நடை குதாலே எங்காயி வாய குறக்கும் என்ன சொல்லி நங்காசியே விசிறி கொண்டு கையோயோ விசுறது. உறக்கம் அல்லவம்மா தானே உறக்கம் எங்கோ நங்காசி விசிறியத்தை கடக்கே விசிறியட்டு கண்மணிய நின்னழுதே.